சங்கீதத்தை எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். சங்கீதம் 102வது சங்கீதத்திலே 4வது வசனத்திலிருந்து நம்ம தியானிக்க போகிறோம். சங்கீதம் 102வது சங்கீதத்திலே 4வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போறோம். என் இருதயம் புல்லை போல வெட்டுண்டு உலர்ந்தது, என் போஜனத்தை புசிக்க மறந்தேன். பெருமூச்சின் சத்தத்தினால் என் எலும்புகள் என் மாம்சத்தோடு ஒட்டி கொள்ளுகிறது. வனாந்தர நாரைக்கு ஒப்பானேன், பாழான இடங்களில் தங்கும் ஆந்தையை போலானேன். நான் நித்திரை இல்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியைப் போல் இருக்கிறேன். நாள்தோறும் என் சத்துருக்கள் என்னை நிந்திக்கிறார்கள். என் மேல் மூர்க்க வெறி கொண்டவர்கள் எனக்கு விரோதமாய் சாபம் இடுகிறார்கள். நீர் என்னை உயர தூக்கி தாழ தள்ளுனீர். உமது சினத்திற்கும் கடும் கோபத்திற்கும் உள்ளானேன். நீர் என்னை உயர தூக்கி தாழ தள்ளுகிறீர். உமது சினத்திற்கும் கடும் கோபத்திற்கும் உள்ளானேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அவனை வெற்றியாக நடத்தி கொண்டே இருந்தார். அவனுக்கு ஆண்டவர் கோலியாத்தை ஜெயிக்க பண்ணினார். அவனுடைய காரியம் எல்லாம் ஜெயமாய் இருந்தது. அவன் போகிற இடத்துல எல்லாம் ஆண்டவர் பெரிய பெரிய வெற்றியை கொடுத்தார். சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று முறைமுறையாய் பாடினார்கள். தாவீதை தெரியாதவங்க இஸ்ரவேல் வம்சத்துக்குள்ள யாருமே இல்லாத அளவிற்கு அவன் ஒரு பெரிய ஹீரோ மாதிரி எல்லாராலையும் போற்றப்பட்டான். சவுலை குறித்து ஜனங்கள் பேசுறாங்களோ இல்லையோ, தாவீதை குறித்து அவங்க பேசிக்கொண்டே இருந்தாங்க. ஆனா தாவீதினுடைய வாழ்க்கையில அவன் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டதை குறித்து தான் இந்த சங்கீதத்துல நம்ம வாசித்தோம். அவன் சொல்றான், நான் அவ்வளோ அவ்வளோ பெரிய கோலியாத்தை ஜெயிச்சவன் வனாந்திர நாரைக்கு ஒப்பானே, நித்திரை இல்லாமல் வீட்டிலே தனித்திருக்கும் குருவியை போலானேன், நாள்தோறும் என் சத்துருக்கள் என்னை நிந்திக்கிறாங்க, என் மேல மூர்க்க வெறி கொண்டவர்கள் எனக்கு விரோதமாய் சாபம் இடுகிறாங்க. ஆண்டவரே, நீர் என்னை உயர தூக்கி தாழே தள்ளுகிறீர். ஒரு நாள் என்னை உயரத்துல தூக்கி வச்சிருந்தீங்க, ஒரு நாள் என்னை மகிமையா வச்சிருந்தீங்க. ஆனா இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில என்னை தாழ தாழ்த்தினி அப்படின்னா நான் நினைச்சு பார்க்காத ஒரு சூழ்நிலைக்குள்ள நான் தள்ளப்பட்டுட்டேன். நான் இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வரும்னு நான் நினைக்கல, இந்த சூழ்நிலை எனக்கு வரும்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த சூழ்நிலைய எனக்கு சுத்தமா பிடிக்காத ஒரு சூழ்நிலை. என் வாழ்க்கையில ஆண்டவர் எதை அனுமதிச்சாலும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என் வாழ்க்கையில வந்துடவே கூடாதுன்னு நான் நினைச்சேன். ஆனா இப்போ என்ன ஆண்டவர் அந்த பாதையில தான் நடத்துறாரு. இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உபவாச ஜெபத்துல இருக்கிற உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க கடந்து போகலாம். உங்களுக்கு இது உங்களுக்கு சுத்தமா பிடிக்காத ஒரு வாழ்க்கை. உங்க வாழ்க்கையிலேயே நீங்க இந்த மாதிரி ஒரு அனுபவத்துக்குள்ள போவீங்கன்னு நீங்க கனவுல கூட நினைக்காம இருக்கலாம். ஐயோ, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மட்டும் எனக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கலாம். ஆனா நீங்க நினைக்காத ஒரு சூழ்நிலைக்குள்ளே இன்றைக்கு நீங்கள் கடந்து போகலாம். ஆனா நான் நம்புறேன், அந்த பாதையை ஆண்டவர் அனுமதிச்சது, அந்த பாதையை ஆண்டவர் உங்களுக்கு அனுமதிப்பாரே ஆனால் அது தீமைக்காக ஒரு நாளும் இருக்காது, நிச்சயமாக நன்மைக்காகவே இருக்கும். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட அனுபவங்கள் எல்லாம் ஆண்டவர் அவனை கடக்க பண்ணாரோ அந்த அனுபவம் எல்லாம் அவனுடைய ஊழியத்திற்கு, அவனுடைய ராஜ்யபாரத்திற்கு எப்படி வெற்றியுள்ளதாய் மாறினதோ, நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க பிடிக்காத, உங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு பாதையில ஆண்டவர் உங்களை நடத்துவாரே ஆனால் அந்த பாதையினுடைய முடிவுல ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறது மட்டுமல்ல, ஆண்டவர் உங்களை அந்த பாதையிலிருந்து தூக்கி எடுக்கிறது மட்டுமல்ல, அந்த அனுபவத்தின் வாயிலாய் அநேகரை சந்திக்க ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கிறதற்கு ஆண்டவர் வல்லவரா இருக்கிறாரு. என் வாழ்க்கையில நேற்றைய தினத்துல உங்களுக்கு கொஞ்சம் சாட்சியை நான் சொன்னேன். திருச்சியில ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறதற்காக நான் அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டு அங்க ஊழியம் செஞ்சிட்டு இருக்கும்போது தனிமை என்கிற ஒண்ணுனால ரொம்ப பாதிக்கப்பட்டு நான் இப்ப ரொம்ப சிக்காயிட்டேன். எனக்கு மஞ்சக்காமால வியாதி பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. மஞ்சக்காமால வியாதினால அங்க என்னால சரியா இருந்து அந்த காரியங்களை செய்ய முடியல. திருச்சியில ரொம்ப ஹீட் அதிகமா இருக்கிறதுனால இப்ப நான் எங்கேயாவது போய் ரெஸ்ட் எடுக்கணுன்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன். இது வரைக்கும் என் வாழ்க்கையில ஊழியத்திற்காக என்னுடைய வீட்டை விட்டு கிளம்புனதற்கு பிறகு நான் திரும்ப ஒரு உதவின்னு என் வீட்டுல நான் போய் நின்னதே இல்லை. உதவின்னு நான் கேட்டதும் இல்லை. நான் அதற்கு பிறகு வீட்டுக்கு போன நாட்கள் ரொம்ப சுலபமான நாட்கள் தான், கொஞ்ச நாட்கள் தான். பைபிள் காலேஜில் கூட லீவுக்காக 6 மாசம், பைபிள் காலேஜில் 6 மாசம் லீவ் விட்டுருவாங்க. லீவுன்னா அந்த 6 மாதத்துல நம்ம வந்த திருச்சபையினுடைய பாஸ்டருக்கு கீழே இருந்து ஊழியத்துல சப்போர்ட்டா இருந்து அந்த காரியங்களை கற்றுக்கொள்றதுக்காக ட்ரைனிங் மாதிரி அனுப்புவாங்க. ஆனா அந்த டைம் கூட என்னுடைய சொந்த ஊருக்கு நான் போக விரும்பாம பைபிள் காலேஜில் அங்க இருக்கிற தலைவரிடத்துல கேட்டு அங்கேயே கேம்பஸ்லயே இருந்து அங்க இருக்கிற வேலையை செஞ்சுட்டு அங்க ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். நான் ஊருக்கு போகவே இல்லை. ஆனா என் வாழ்க்கையில இப்பொழுதுதான் வருடங்கள் தாண்டி இவ்வளோ வருடங்கள் தாண்டினதற்கு பிறகு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீட்டிற்கு நான் ஃபோன் பண்றேன். இந்த மாதிரி நான் ரொம்ப சிக்காயிட்டேன், ரொம்ப பலவீனம் ஆயிட்டேன், நான் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது, என்னால் முடியல, நான் வீட்டுக்கு வர்றேன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஊழியத்துக்கு வந்து அப்பதான் சொன்னேன். அந்த அளவிற்கு பலவீனத்தினால நிரப்பப்பட்டு எந்த இடத்திற்கு நான் திரும்பி போகக்கூடாதுன்னு நினைச்சேனோ, இனி அவ்வளவுதான். ஆண்டவர் என்னை நடத்த ஆரம்பிச்சாரு. ஆண்டவருடைய அற்புதத்தை நான் கண்ணால பார்த்தேன். ஆண்டவர் என்னை நடத்துற விதத்தை நான் பார்த்தேன். இனி என்ன வந்தாலும் வீட்டுல நான் சார்ந்து வாழ்றதுக்கு ஆண்டவர் என்னை வைக்க மாட்டார்ன்றதுல ஒரு மிகப்பெரிய தைரியமா இருந்தேன். ஆனா எந்த காரியத்தை நான் செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்சேனோ அந்த காரியத்தை செய்யற அளவுக்கு ஆண்டவர் அனுமதிச்சாருன்னு தான் நான் நம்புவேன். திருச்சியிலேருந்து கிளம்பி ஸ்ட்ரைட்டா நாகர்கோயில் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்கும் போது என்னை ரிசீவ் பண்றதற்காக என் குடும்பத்திலேருந்து வந்திருந்தாங்க. நான் ரொம்ப முடியாத ஆளாகி அப்படியே ஸ்ட்ரைட்டா என்னால் வீட்டுக்கு கூட போக முடியல. நான் சொன்னேன், எனக்கு இப்போ வீட்டுக்கு வர்றதுக்குரிய பலன் இல்லை, என்னை எங்கேயாவது ஒரு இடத்துல ஹாஸ்பிட்டலுக்கு என்னை கூட்டிட்டு போங்க, நான் ரொம்ப முடியாமல் இருக்கிறேன் அப்படின்னாங்க. அப்போது என்னை ஸ்ட்ரைட்டாக நேர நாகர்கோயிலில் இருக்கிற ஜெயசேகரன் ஹாஸ்பிட்டல் என்கிற ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போனாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்கள், ஒரு வாரத்திற்கு கிட்ட அந்த ஹாஸ்பிட்டலில் நான் இருந்தேன். அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் எத்தனையோ ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. ஆனால் எனக்கு பலவீனத்திலிருந்து விடுதலை கிடைக்கவே இல்லை. என்னால் சுகமே கிடைக்கல. எனக்கு தூக்கம்ன்றது சுத்தமாக என்னை விட்டு போயிருச்சு. ஒரு நிமிஷம் கூட என்னால் தூங்கவே முடியல. அவங்க தூங்குறதற்காக நிறைய இன்ஜெக்ஷன் எல்லாம் பண்ணுனாங்க, ஆனா என்னால தூங்க முடியல. உடனே எங்களுடைய பிரதர் ஒருத்தர், தூரத்து சொந்தமான ஒரு பிரதர் ஒருத்தர் ஊழியம் செய்கிறாரு. அவர் சொன்னாரு, இது ஜெபத்துல வச்சாதான் மாறும் அப்படின்னு சொல்லி அவர் அங்கிருந்து என்ன ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி சபையில கொண்டு வச்சு, சபையில அந்த பாஸ்டிங் பிரேயர்லாம் நடக்கும்போது அவங்க திருச்சபையில வச்சு எனக்காக ஜெபம் பண்ணாங்க. ஆனால் அங்கிருந்தும் எனக்கு விடுதலையே கிடைக்கல. விடுதலை கிடைக்காம நேர வீட்டிற்கு வந்தேன். என்னுடைய சொந்த ஊருக்கு வீட்டிற்கு வந்தேன். அங்க இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் வித்தியாச வித்தியாசமா பேச ஆரம்பிச்சாங்க. ஒருத்தர் சொல்ல ஆரம்பிச்சாங்க, இவன் ஊழியத்துக்கு போன இடத்துல ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டான் போல, அதனால அவனுக்கு ஏதோ செய்வனை வச்சுட்டாங்கன்னு ஒருத்தங்க சொல்றாங்க, இவன் பிசாசு துரத்துறதுக்காக ஜெபம் பண்ண போனான், அந்த பிசாசு இவன் பாவியா இருந்ததுனால இவன் மேல வந்துருச்சு. என்னென்னமோ பேச ஆரம்பிச்சாங்க. நான் எதை விரும்பலையோ எனக்கு என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு காரியம் வரக்கூடாது அப்படின்னு நான் தீர்மானம் எடுத்தேனோ, ஆனா அந்த சிச்சுவேஷன்ல ஆண்டவர் என்னை நடத்தும் போது எனக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருந்துச்சு. ஏன் ஆண்டவர் இந்த பாதையை எனக்கு அனுமதிச்சார்? நான் இந்த பாதையை விரும்பவே இல்லையே, நான் இந்த பாதையை விரும்பவே இல்லையே, நான் விரும்பாத பாதையை ஆண்டவர் ஏன் எனக்கு அனுமதிச்சாருன்னு ஒவ்வொரு நாளும் சஞ்சலப்பட்டு கொண்டே இருந்தேன். அந்த நாள் திரும்ப எனக்கு இனி வரக்கூடாதுன்ற நினைக்கிற அளவுக்கு பயத்தினுடைய உச்சகட்டத்துல இருந்த நாள். பயம், நடுக்கம், தூக்கம்ல பயம், எதிர்காலத்தை குறித்து எல்லாம் என் வாழ்க்கையில, என் வாழ்க்கையே சூனியமானது மாதிரி. இவங்க 4-5 பேர் இந்த மாதிரி உனக்கு பிசாசு தான் பிடிச்சிருக்கு போல, உனக்கு யாரோ செய்வனை வச்சுட்டாங்க போல, நீ ஜெபம் பண்ண பிசாசு உனக்கு வந்துட்டு போல அப்படின்னு சொன்ன உடனே எனக்குள்ளேயே இவ்வளோ விசுவாசமா இருந்து இவ்வளோ ஊழியத்துல படிச்சு இத்தனை அற்புதத்தை நான் நேருக்கு நேர் பார்த்தேன். ஆனா அந்த டைம்ல எனக்குள்ளே தோணுச்சு, ஓ நமக்கு ஏதோ பிசாசு பிடிச்சிருக்குமோ, நமக்கு யாராவது செய்வனை எல்லாம் பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு அவ்விசுவாசத்துல தள்ளப்பட்டு நான் உண்மையா ஓப்பனா சொல்றேன், ஒரு செவ்வாழை பழத்தை வாங்கிட்டு சிபிஎம் டிபிஎம் திருச்சபையினுடைய பாஸ்டர்கிட்ட ஓடி போய், பாஸ்டர் இந்த பழத்தை எனக்காக ஜெபம் பண்ணி கொடுங்க பாஸ்டர், இதை சாப்பிட்றேன்னு பாஸ்டர், எனக்கு உடம்புல என்னென்னமோ பண்ணுது, எனக்கு மனசுக்கு என்னென்னமோ பண்ணுது, எனக்கு தலையில என்னென்னமோ பண்ணுதுன்னு அவர்கிட்ட போய் கெஞ்சி நின்று அவர் ஜெபம் பண்ணி கொடுத்த பழத்தை சாப்பிட்டேன். அப்போ நான் எதிர்பார்க்காத, நான் விரும்பாத ஒரு பாதையில ஆண்டவர் என்ன நடத்தினார். ஆனா அன்னைக்கு எனக்கு கஷ்டமா இருந்துச்சு, அன்னைக்கு எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஆனா உன் ஊழியத்துல இன்றைக்கு நான் நம்புறேன், நான் விரும்பாத அந்த பாதையில ஆண்டவர் என்னை நடத்தினது என்னை நிர்மூலமாக்கலங்க, என்னை உருவாக்கிருச்சு. இன்றைக்கு ஊழியத்துல அநேக ஜனங்களுக்கு முன்பாக பயன்படுத்துறதுக்கு கூட அன்னைக்கு ஆண்டவர் அனுமதிச்ச அந்த பாதை தான் காரணம்னு நான் நம்புறேங்க. இன்றைக்கு ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க விரும்பாத ஒரு பாதையில ஆண்டவர் உங்களை நடத்திட்டே இருக்கிறாரா? இது ஒண்ணும் புதுசு இல்ல. இது நீங்க நினைக்கலாம் உங்களுக்கு மட்டும்தான் இந்த பாதை அப்படின்னு நினைக்கலாம். எனக்கு மட்டும்தான் நான் விரும்பாத பாதை, நான் இந்த பாதைக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சேன். என் வாழ்க்கையில எது நடந்தாலும் இது மட்டும் எனக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சேன், எதிரிக்கு கூட இது வரக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா என் வாழ்க்கையில இப்படி போய் நடந்துச்சேன்னு நீங்க சஞ்சலத்தோட இருக்கிறீங்களா? அது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கு மட்டும் இல்லைங்க. வேதத்துல நீங்க மோசேயை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, மோசேக்கும் ஆண்டவர் வந்து அவனை அனுமதிச்ச பாதை அவன் விரும்பாத இடத்துக்கு தாங்க அவனை கர்த்தர் கொண்டு போனாரு.
மீதியான் தேசத்துல ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அங்க போனான். அந்த இடம் அவன் எவ்வளோ பெரிய ராஜாவுனுடைய வீட்டுல வாழ்ந்தவன். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அவனுடைய வாழ்க்கையில திரும்பி வரும்னு அவன் கொஞ்சம் கூட நினைக்கலங்க. ஆனா அவன் நினைக்காத ஒரு பாதையை அவன் சந்திக்க வேண்டியது இருந்துச்சு. அதனாலதான் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் அந்த இடத்துல இருந்து தன்னுடைய எதிர்காலமே முடிஞ்சு நினைக்கும் போது கர்த்தர் அவனை சந்திக்கும் போது கூட, இல்ல இல்ல நான் வரமாட்டேன், வேற யாரையாவது அனுப்புன்னு அவன் சொல்றதுக்கு என்ன காரணம்னா அதுதாங்க காரணம். இன்றைக்கு அப்படி மோசையை போல யாரோ ஒருத்தர் நீங்க இருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு பாதையில ஆண்டவர் உங்களை கொண்டு போனதுனால, நீங்க நினைக்காத ஒரு பாதையில கொண்டு போனதுனால நீ உங்களுக்குள்ள எண்ணங்கள் வந்துட்டே இருக்கலாம். நான் என்ன செய்வேன் பாஸ்டர், ஏன் ஆண்டவர் எனக்கு இப்படி அனுமதிச்சாரு, ஏன் கர்த்தர் கொடுத்தாரு, இந்த பாதையை ஏன் கொடுத்தாரு, நான் என்ன தீமை செஞ்சேன்னு கேட்கலாம். நான் நம்புறேன், 40 ஆண்டுகள் தாண்டி மோசேயை சந்திச்ச தெய்வம், மோசேயை சந்திச்ச தெய்வம், எப்பா இந்த 40 ஆண்டு நீ விரும்பாத பாதையில நான் உன்னை வச்சாலும் உன்னை உருவாக்குறதுக்கு தான்ப்பா இந்த பாதையை நான் அனுமதிச்சேன். உன் பெருமை எல்லாம் உன்னை விட்டு போய் உனக்கு நிறைய தாழ்மை வரணுன்றதுக்காக தான், உனக்கு நிறைய காரியத்தை நான் படிப்பிக்கணுன்றதுக்கு தான், நீ ரொம்ப கோவப்படுறவன், உன் கோபத்தெல்லாம் இங்க தணிக்கணுன்றதுக்காக தான் இந்த பாதையை நான் அனுபவிச்சேன். இப்போ என்னுடைய ஜனங்களை நடத்துறதற்கு ஒரு லீடர் தேவை. அந்த லீடர் வேற யாருக்கும் தகுதி இல்லை, உருவாக்கப்பட்ட உனக்கு தான் அந்த தகுதி இருக்குன்னு அவருடைய ஊழியத்திற்கு கர்த்தர் அழைத்து கிருபைகளை அவனுடைய கையில கொடுத்து 20 லட்சம் ஜனங்களுக்கு தலைவராய் உருவாக்கின தேவன் உண்மையுள்ளவராய் இருப்பாரையானால், இந்த ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கிற உங்களுக்காக தான் ஆண்டவர் பேசுறாரு. இந்த பாதை முடியாதுன்னு நினைக்க வேண்டாம். இந்த பாதையில சோர்ந்து போக வேண்டாம். இந்த பாதையில மனம் தளர வேண்டாம். உங்களுக்கு பிடிக்காத ஒரு பாதை தான், ஆனா ஆவியானவர் இன்றைக்கு உங்களோட பேசுறாரு. இந்த பாதை உனக்கு பிடிக்காத பாதையா இருந்தாலும், இந்த பாதை உங்களுக்கு விருப்பம் இல்லாத பாதையா இருந்தாலும், இந்த பாதையில ஆண்டவர் உங்களை மோல்டு பண்ணிட்டே இருக்கிறார். இந்த பாதையில ஆண்டவர் உங்களை வித்தியாசமாய் நடத்திட்டே இருக்கிறார். இந்த பாதையில ஆண்டவர் உங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த பாதையினுடைய முடிவிலே மோசேயை கனப்படுத்தின தெய்வம் உங்களையும் கனப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறவங்க கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்தலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ என் வாழ்க்கையில மறக்க முடியாத சம்பவம் இந்த சம்பவம் தான். என் சாட்சியை முன்னாடி ஒவ்வொரு நாளும் கேட்டவங்களுக்கு தெரியும். என் வீட்டை விட்டு கெத்தா வந்தேன். 3 வருஷம் என் வீட்டுல ஒரு ரூபா கூட பணம் கேட்காம படிச்சு முடிச்சிட்டேன்.
எப்ப போனாலும் ஆண்டவர் என்னை ரொம்ப நடத்துறாருன்ற அந்த கெத்துல தான் என் வீட்டுக்குள்ள போனேன். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் என் வீட்டுக்குள்ள ஒன்றும் இல்லாதவனா போய் நின்னேன். ஒன்றும் இல்லாதவனா போய் நின்னேன். எங்க அம்மா அப்பா எல்லாம் அதுக்குள்ள ரட்சிக்கப்பட்டாங்க. எங்க அம்மா அப்பா நீ ஊழியக்காரன், உனக்கு ஏன் விசுவாசம் இல்லைன்னு என்னை திட்டுற அளவுக்கு மாற்றப்பட்டேன். என் வாழ்க்கையை அப்படி தலைகீழா மாறிடுச்சு. ஆனா இன்னைக்கு நான் நம்புறேன், இன்னைக்கு நான் விசுவாசிக்கிறேன், அது தீமைக்கு இல்லை, நன்மைக்கு. உங்க வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு. சிஸ்டர், உங்க வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு. பிரதர், உங்க வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு தான். இன்னைக்கு அது தீமையா இருந்தாலும் ஆண்டவர் ஒரு நாள் நன்மையாய் மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஆமென்.